ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான குட் நியூஸ் தான். ஸோ என்னன்னு பார்த்துடலாமா? விஐபி சிட்டியில் உங்களுக்குலாம் லேண்ட் வாங்கணும், வில்லா வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கா? ஸோ அப்போ இந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்காக தாங்க. ஸோ 59 லட்ச ரூபாயில் சூப்பரான லக்ஸுரி வில்லாஸ் எல்லாமே சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காரணம்பேட்டை சைடா, காடம்பாடியா, சூலூர் பக்கத்தில் காடாம்பாடி. ஸோ அந்த இடத்துல தான் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. ஸோ வந்துட்டு ஸ்டார்டிங் ரேட் வந்து 59 லட்ச ரூபாய். 80% பேங்க் லோன் வந்துட்டு அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் இருக்க 20% அமௌண்ட் வந்துட்டு நீங்கள் கொடுத்தா போதும். 80% பேங்க் லோன் அவைலபிள். ஸோ இந்த இடத்துல வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட ஸ்கெட்சை வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். ஸோ அதுக்கு மட்டும் நான் உங்களுக்கு கேமராவை எடுத்துகிட்டு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஸோ வீட்டோட ஸ்கெட்சை வந்துட்டு பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோரு. ஸோ இது வந்துட்டு லிவிங் ரூமு. இந்த இடத்துல டிவி, சோஃபா. அப்புறம் அப்படியே இந்த சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு டைனிங் ஏரியா ப்ளஸ் இங்கே கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கார் பார்க்கிங், போர்த்திகோ கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு லிவிங் ரூமு ப்ளஸ் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டெரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வந்துட்டு இந்த பெட்ரூம்க்கு இந்த சைடு அப்படியே வந்துட்டு ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் லிவிங் ரூம்லேருந்து வர மாதிரி இருக்கும். ஸோ வீட்டோட ஸ்கெட்ச் வந்துட்டு இதுதாங்க. ஸோ எத்தனை ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிற ஏரியா வந்துட்டு இந்த இடத்துல போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பிளானில் தான் வந்துட்டு உங்களுக்கு வீடு கிடைக்கும். இந்த சைடில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ரோடு வந்துடும். ஸோ ரோடோட லென்த் வந்துட்டு 30 ஃபீட் அந்த மாதிரி வரும். 30, 33, 27 இந்த மாதிரி 3 ஃபீட் கொடுத்துருக்காங்க மொத்தம் உள்ள. ஸோ அதில் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாமா? பிளாக் டாப் ரோடு, உங்களுக்கு வந்துட்டு ரோடோட அகலம் வந்துட்டு நிறைய இடத்துல 33 ஃபீட் கொடுத்துருக்காங்க. ஒரு சில இடத்துல 24 ஃபீட் கொடுத்துருக்காங்க, 30 ஃபீட் கொடுத்துருக்காங்க. 24 ஃபீட் வந்து கம்மியாக தான் இருக்குது. மேக்ஸிமம் 33 ஃபீட் டு 30 ஃபீட் கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் ஒன் செக்யூரிட்டி வந்து உங்களுக்கு ஃபுல் டைம் செக்யூரிட்டி சேஃப்டி இருக்குது. அப்புறம் வந்துட்டு நிறைய இடத்துல ட்ரீஸ்லாம் வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ நேச்சராகவும் இருக்கும், இடம் பார்க்குறதுக்கு நல்லா க்ரீனிஷாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்க், 3 பார்க் இருக்குது மொத்தம். அந்த 18 ஏக்கர் இடத்துக்குள்ளே 3 சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. ஸோ இது வந்துட்டு நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல full and full solar street lights இருக்குது. ஸோ தெருவிளக்குக்கு பிரச்சனை கிடையாது, சோலாரில் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்துட்டு ஈவினிங் 6 o'clock மேலே ஆட்டோமேட்டிக்காக லைட்டும் இருக்கும். அப்புறம் வந்துட்டு நல்லா கேட்டட் கம்யூனிட்டி, ஃபுல்லாக கேட் போட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்துட்டு குவாலிட்டி கிரவுண்ட் வாட்டர், உங்களுக்கு வந்துட்டு 60,000 லிட்டரில் பெரிய தண்ணி டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ தண்ணிக்குமே வந்துட்டு பிரச்சனை இல்லை, நல்லா குவாலிட்டியான வாட்டரும் கிடச்சிரும். அப்புறம் கிராண்ட் ஆர்ச், ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஆர்ச் நல்லா கிராண்டாக போட்டு கொடுத்துருவாங்க. காம்பவுண்ட் வால், மொத்தம் காம்பவுண்ட் வந்து 8 ஃபீட்டுக்கு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த எல்லா ஃபீச்சர்ஸுமே அங்கே இருக்குது. ஸோ இது போக என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்த்துடலாமா? ஸோ இங்கேருந்து பஸ் ஸ்டாப் 2 நிமிஷத்தில் எத்தனை பஸ் ஸ்டாப் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. Rainbow garden bus stop, Kadambadi bus stop, Bharathi Nagar bus stop, main gate Kangeyampalayam bus stop, air force Sulur bus stop. So இந்த பஸ் ஸ்டாப் எல்லாமே வந்துட்டு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ செகண்ட் ஒன் வந்துட்டு ஸ்கூல்ஸ் பார்த்துக்கோங்க. Government high school, MDN future CBSE school, air force school, Panchayat union school, government higher secondary school, Panchayat union primary school, government high school Karanampettai. So இந்த ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்துட்டு பக்கத்தில் தான் இருக்குது. 2 minutes, 2 minutes, 4 minutes, 5 minutes. So பார்த்துக்கோங்க, இது எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. அடுத்து ஹாஸ்பிட்டல். ஸோ எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டலும் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இதுவுமே பக்கத்தில் தான் இருக்குது. ஏர்ஃபோர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கேஎம்சிஹெச் இருக்குது, பாலாஜி இருக்குது, எல்ஜி மல்டி ஸ்பெஷாலிட்டி இருக்குது, ஜேபி மல்டி ஸ்பெஷாலிட்டி இருக்குது, சரஸ்வதி ஹாஸ்பிட்டலும் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அடுத்து வந்துட்டு காலேஜ். ஸ்கூல் முடித்த உடனே நமக்கு வந்துட்டு காலேஜ் தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ பக்கத்துலேயே இருக்க காலேஜஸும் பார்த்துக்கலாம். 11 நிமிஷம் ட்ராவல்ஸ்குள்ளே நிறைய காலேஜ் கொடுத்துருக்காங்க. RVS college, Ayurveda RVS college, Michael Job college, RVS college of engineering and technology, Park college engineering and technology, KPR college, இந்த மாதிரி நிறைய காலேஜ் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனும் பார்த்துக்கோங்க. மொத்தம் 4 ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. Sulur railway station, Somanur railway station, Irugur junction railway station, Singanallur railway station. So airport Chitra airport பக்கத்தில் தான் இருக்குது. 20 நிமிஷத்துக்கிட்ட ஆகும். டிராஃபிக் இருந்துச்சுன்னா ஒரு 25 to 30 minutes கிட்ட ஆகும். ஸோ டிராஃபிக் எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 20 நிமிஷம் தான் ஆகும். ஸோ அடுத்து இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இதில் museum, smart city Coimbatore, Tidel park, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, இடம் வந்துட்டு ரொம்ப லக்ஸுரியான இடம். ஸோ முடிக்கணும்னு நினைக்கிறவங்க டக்குன்னு வாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள், முடிச்சுக்கலாம். ஸோ ஓனர்கிட்ட நேராக உட்காந்து பேசி முடிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இருக்க எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இடத்த முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நம்ம நேரில் போய் புக்கிங்ஸ் முடிச்சுக்கலாம். 25th அன்னைக்கு தான் கிராண்ட் ஓப்பனிங் பண்ணுறாங்க. ஸோ வாங்க, நம்ம நேரில் பார்த்து பேசி முடிச்சுக்கலாம்.